எவ்வளவு அடிபட்டாலும் இந்திய கிரிக்கெட் வாரியம் அதை தாங்கும் என்பதை மீண்டும் ஐசிசி கிரிக்கெட்டில் தெரிவித்து உள்ளது. இதற்கான பதில் என்ன? தமிழக வீரரான நடராஜனை தேர்வு செய்யாதது ஏன்? சாய் சுதர்சன் நம்ம தமிழ்நாட்டு வீரர், அழகான பேட்டிங்கை கொடுத்து கொண்டிருக்கும் அவரை செலெக்ஷன் பண்ணாதது ஏன்? ருத்ராஜ் கெய்க்வாட்டை செலெக்ஷன் பண்ணாதது ஏன்? பாக்கி நம்ம டீமில் சப்ப கிரிக்கெட் வீரர்களை செலெக்ஷன் பண்ணியது ஏன்? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்றைய வேர்ல்டு கப் மேட்சு கூடிய சீக்கிரம் தொடங்கப் போகிறது. அதில் இந்தியா இந்திய பதினைந்து வீரர்கள் செலெக்ஷன் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் செலெக்ஷனில் தவறுகள் நிறைய நடந்திருக்கிறது. அப்படியானால் தமிழ்நாட்டு வீரர்கள் அங்கே டீம் செலெக்ஷனில் எடுக்கவில்லை. இதற்கு அகார்கர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அகார்கரை இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் பெரும் மதிப்பும் மரியாதை வைத்திருந்தார்கள். ஆனால் அவர் டீம் செலெக்ஷனில் தவறு செய்ததால் அவருடைய மரியாதையை இழந்துவிட்டார். இந்திய டீம் குப்பை டீமாக செலெக்ஷன் பண்ண வச்சு வைத்திருக்கிறது. அதில் ஒரு மூன்று நான்கு வீரர்களை மாற்றியிருக்கலாம். மாற்றியிருந்து தமிழ்நாட்டு வீரர்கள் இன்றைய நடராஜன், ருத்ராஜ் தமிழ் இப்படி பல வீரர்கள் அங்கே உள்ள வராததற்கு பெரிய இழப்பை இப்போ சமீபத்தில் விளையாடி கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு வீரர்கள் எல்லாம் கலக்கிறார்கள் ஐபிஎல்லில். அவர்களை டீமில் செலெக்ஷன் செய்யாமல் தேவையில்லாமல் சிராஜ், அர்ஷ்தீப் சிங் இப்படி பல பவுலர்களை இவர்கள் மீண்டும் அதிக ரன் கொடுக்க வேண்டிய பவுலர்களை செலெக்ஷன் பண்ண வைத்திருக்கிறார்கள். இவர்களால் நிறைய ரன்களை வாரி கொடுப்பார்களே தவிர இந்தியாவுக்கு நல்ல முன்னேற்றம் அடைய வாய்ப்பே கிடையாது. இந்தியா டீம் குப்பை டீம் தான் இப்போது செலெக்ஷன் பண்ண வைத்திருக்கிறார். இந்த வேர்ல்டு கப்பும் நிச்சயமாக இந்தியாவுக்கு கேள்விக்குறியாக அமையும் என்பதை நான் இப்போதே நினைவூட்டுகிறேன். இந்தியா முக்கியமாக இந்த டீமில் நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்தியா தமிழ்நாட்டு வீரர்கள் ரெண்டு வீரர்களாவது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்க வேண்டும். முக்கியமாக நடராஜ் ஹைதராபாத் அணியில் மிக ஏக்கர்களை கொடுத்து ரொம்ப பவுலிங்கில் மிரட்டி வருகிறார். அவருக்கு வாய்ப்பு கொடுக்காதது பெரிய இழப்பாக இன்று நான் கருதுகிறேன். சாய் சுதர்சன் இப்படி பேட்டிங்கில் அதக்களமாக விலசு கொண்டு வருகிறார். அவரையும் இந்திய டீம் பேட்டிங்கில் எடுக்காமல் விட்டுவிட்டது. ருத்ராஜை இந்திய டீம் செலெக்ஷன் பண்ண தவறிவிட்டது. இப்படி பல பல சிக்கல்களிலும் பல செலெக்ஷன்களிலும் இந்தியா கோட்டை விட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்தியா இந்திய டீமில் தமிழ்நாட்டு வீரர்களை அவமதிக்கிறது என்றுதான் அதனுடைய அர்த்தம் இருக்கிறது என்பதை இந்திய டீம் அகார்கர் அதை புரிந்து கொள்ளவில்லை. வேண்டுமென்றே இது பல பழிவாங்கல் திடலாக இதை பண்ணியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்திய டீமில் தமிழர்கள் தமிழக வீரர்கள் இல்லை என்றால் பெரும் வீரர்கள் தமிழக வீரர்கள் இல்லை என்றால் பெரும் அவமதிப்பை ஏற்படுத்தும் இந்திய கிரிக்கெட் வாரியத்தில். அப்படி இருக்கிறது இந்திய டீம் செலெக்ஷன். இந்த டீம் செலெக்ஷனில் யார் நன்றாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தேர்வு பண்ணி செய்திருக்கலாம். முக்கியமாக ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், கோலி, சிவம் துபே இப்படிப்பட்ட வீரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் தான். ஆனாலும் இன்னும் நீங்கள் சில வீரர்களை செலெக்ஷன் பண்ணியிருக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் மெனக்கிட வேண்டாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச் ரொம்ப ஆபத்தானது. இதில் நீங்கள் முக்கியமாக இன்னும் அந்த ஒரு பழைய டீமை தான் நீங்கள் செலெக்ஷன் செய்து வைத்திருக்கிறீர்கள். இது சரியல்ல என்பதை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். இது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, தமிழக மக்கள், தமிழ் ரசிகர்களுக்கும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் பெரிய ஏமாற்றத்தை இந்திய டீம் வாரியம் கொடுத்திருக்கிறது. இந்த செலெக்ஷன் சரியாக இருக்காது என்பதை நீங்கள் போக போக புரிந்து கொள்வீர்கள். இந்திய டீம் பெரிய இழப்புகளை ஏற்படுத்திவிடும். இந்திய டீம் பவுலர்கள் பும்ராவை தவிர அங்கே நல்ல பவுலர் பவுலர்களை நீங்கள் செலெக்ஷன் செய்யவில்லை. முக்கியமாக பவுலிங் தான் முக்கியம். அதை நீங்கள் மீண்டும் நீங்கள் கோட்டை விட்டு தான் என்று சொல்ல முடியும். இந்திய டீம் செலெக்ஷன் என்னை பொறுத்தவரை இப்போது குப்பை டீமாக தான் நீங்கள் செலெக்ஷன் செய்து வைத்திருக்கிறீர்கள். இதற்கான பின்விளைவை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் ஏற்படுத்தும் என்பதை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அனைவரும் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு கமெண்ட்டும் லைக்கும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நம்முடைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.